ஸோ அனைவருக்கும் வணக்கம். அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் வணக்கம். இறைவனுக்கும் குருவிற்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி பெயர்ச்சி வந்து மார்ச் 29ஆம் தேதி வருது இந்த வருஷம். திருக்கணித படி நம்ம வந்து சனி பெயர்ச்சி செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து எல்லாருக்குமே, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே ரொம்ப எதிர்பார்த்து இருக்கக்கூடியது இந்த சனி பெயர்ச்சி. ஏன்னா மற்ற நவகிரகங்களில் கம்பேர் பண்ணும்போது சனி மட்டும் 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை அது ஸ்லோவாக டிரான்சிட் ஆகிறதுனால அதுக்கு மேலே மக்களுக்கு வந்து அது ஒரு குறிப்பிட்ட தாக்கத்தை ஒருவருக்கு ஏற்படுத்தக்கூடிய வல்லமை பெற்றது. ஏன்னா ஒரு இடத்துல இருக்கும் பொழுது அது தன்னுடைய ரோலை வந்து கிளியராக செஞ்சுட்டு போகும். அதனால தான் அதனுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த சனிப்பெயர்ச்சியை பார்த்து எல்லோரும் நிறைய பேர் பயந்துக்கிறாங்க. ஸோ உண்மையிலே பயப்படணுமா அப்படின்றத பற்றின பதிவு தான் இது. ஸோ உண்மையிலே சொல்லப்போனால் சனிப்பெயர்ச்சி பற்றி நம்ம பயப்படணுமா வேண்டாமா அப்படின்னா, பயப்பட வேண்டிய யார் பயப்படணும், யார் பயப்பட வேண்டாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சின்ன வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ சனிப்பெயர்ச்சியை பற்றி அனைத்து பேரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் கொஞ்சம் குறிப்பிட்ட சாரர்கள் சனிப்பெயர்ச்சி குறித்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்தான். ஸோ இது பற்றின நம்ம விவரத்தை பார்ப்போம். ஸோ பொதுவாக வந்து 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை சனிப்பெயர்ச்சி நடக்கும்போது எத்தனையோ அரசியல் அதிகாரிகள் இருக்கிறாங்க, அரசு அதிகாரிகள் இருக்காங்க, பணக்காரர் இருக்காங்க, வசதியானவங்க இருக்காங்க. ஸோ எல்லாருமே 2 வருஷத்துக்கு அப்புறம் காணாமல் போயிடுறாங்களா அப்படின்னா கிடையாது. எல்லாரும் அவங்கவுங்க ஸ்டாண்டில் தான் இருக்கிறாங்க இல்லையா? ஒரு சராசரி மனிதர்கள் மட்டும்தான் சனிப்பெயர்ச்சினாலையும் சரி ஒரு குறிப்பிட்ட பேர் வந்து கஷ்டங்களை ரொம்ப அதிகமாக ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது எதனால் வருது அப்படின்ற ஒரு கிளாரிட்டிஸும் நம்ம இதில் பார்த்துக்கலாம். ஸோ முதல்ல வந்து ஒரு ஜாதகர் வந்து யார் சனிப்பெயர்ச்சியை பற்றி பயப்பட வேண்டாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். சனிப்பெயர்ச்சியை பற்றி அதிகமாக பயப்பட வேண்டாம் அப்படின்ற நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா, முதல்ல அவங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்னாதிபதியானவர் வலுப்பெற்றிருக்கும் நிலையில் ஒருவர் வந்து சனிப்பெயர்ச்சியை பற்றி ரொம்ப பயந்துக்க வேண்டாம். புரியுதுங்களா? அதாவது தனிப்பட்ட லக்னத்தினுடைய லக்னாதிபதி அப்படின்றவருடைய வலு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அவர் வந்து 1, 5, 9 போன்ற இடங்களிலோ இருந்து, இல்லை இப்போ நட்பு பெற்றிருக்கக்கூடிய இடத்துலையோ இருந்து அவர் இருக்கிறார் அப்படின்னா அவர் வலுவோடு இருக்கிறார்னு அர்த்தம். 6, 8, 12 மறைகிறது, இல்லை பகை பெற்றிருக்கும் போது அல்ல அஸ்தமனம் நீசம் அந்த மாதிரி நிலையை அடையும் போது அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா இது வீக்காக இருக்கிறார். ஸோ முதல்ல லக்னாதிபதியோட வலு தான் இந்த மாதிரி கோச்சார கிரகங்களுடைய பாதிப்புகளுக்கு அது பாதிப்பு அடையுமா இல்லையா அப்படின்றத தீர்மானிக்கும். ஏன்னா ஒரு லக்னாதிபதி உதாரணத்துக்கு ஒரு கோடீஸ்வரர் இருக்கிறாரு, அவருக்கு ஒரு 10 லட்ச ரூபா லாபம் நஷ்டம் அடைகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? அவர் அதை பற்றி பெரிய விஷயமா கண்டுக்க மாட்டார், தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பார். அவருக்கு அது ஒரு பெரிய லாஸ் கிடையாது. இதுதான் லக்னாதிபதி வலு.
இல்லை ஒரு நல்ல ஹெல்த்தியான பர்சன், அவருக்கு ஒரு திடீர்னு ஒரு சின்ன காய்ச்சல் வருது அப்படின்னா அவருக்குடைய இம்யூனிட்டி சிஸ்டம் அவருக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்தாலும் ரெண்டே நாளில் அவர் சரி பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். ஸோ அவர் ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் லக்னாதிபதியோட வலு. இந்த வலுவானது இருக்கக்கூடியவங்க அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். First point. ரெண்டாவது, இந்த ஒரு லக்னாதிபதி மாதிரி திரிகோணஸ்தானாதிபதிகள் 5 9 1 5 9ஆம் அதிபதிகள் நல்ல நிலையில் இருந்து அவர்கள் நல்ல மாதிரியான இடங்கள் வீட்டில் இருந்து அவர்களுடைய தசைகளும் நடைபெற்று வரும்போது நடைபெற்றுட்டு இருக்கு அப்படின்னா என்ன செய்ய வேண்டாம், கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உதாரணத்துக்கு ஒரு மீன லக்கணம் எடுத்துக்குவோம். ஒரு மீன லக்னத்தோட ஜாதகருக்கு அஞ்சாம் அதிபதியாக யார் வருவார்னா கடகம் வருது இல்லைங்களா? அந்த கடகத்தில் வரக்கூடிய அதிபர் வந்து சந்திரன் ரிஷபத்தில் உச்சமிட்டு சந்திர தசை நடந்துகிட்ருக்கு. 10 வருஷம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இவருக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. ஏன்னா அவர் வந்து லக்னாதிபதி குரு வந்து குரு தனுசுல ஆட்சி பெற்றிருக்காருன்னு வச்சுக்கோங்க. இங்கே லக்னாதிபதி வலுவோடு இருக்குது, சந்திரன் வந்து தசை நடந்துகிட்டு இருக்கு. இவருக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? எந்த தசை, எந்த சனி பயிற்சி வந்தாலும் ஒன்றுமே பிரச்சனை ஆக போகிறதில்லை நெக்ஸ்ட் ஒரு 10 வருஷத்துக்கு. ஏன்னா இங்கே தசை வந்து சிறப்பாக நடைபெற்றிருக்கு. அப்போது இவங்களுக்கும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? அப்போ லக்னாதிபதி வலுவாக இருக்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனை இல்லை. 5 9 திரிகோணத்தில் இருக்கும்போது நல்ல தசை நடந்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன செய்யல, பிரச்சனைகள் இல்லை. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்புறம் யாரை பாதிக்கும் அப்படின்றத பட்சத்தில் பார்க்கும் பொழுது லக்னாதிபதி வலுவிழந்து 6 8 12 மறைந்து, குறிப்பாக 6 8 இருக்கக்கூடியவங்களுக்கு அதனுடைய பலன் வந்து கொஞ்சம் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்க்கும் பொழுது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தசைகள், மோசமான தசைகள் நடப்புக்கு வந்து அது ஒரு பாதிப்புக்குள்ளே இருக்கும்போது அது ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தும். லக்னாதிபதி வலு குறைந்த நிலைன்னு பார்த்துட்டோம், தசை மோசமான தசையாக நடக்கிறதும் பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ இன்னொரு முக்கியமான பாயிண்டை நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இந்த கடகசிம்ம லக்னத்துக்கு கொஞ்சம் பாதிப்புகள் ராசியாக இருக்கலாம், லக்னமாக இருக்கலாம். கொஞ்சம் அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, இல்லை இந்த சனி பெயர்ச்சிகள் கொஞ்சம் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். எதனால் இப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஆதிபத்திய விஷயங்களை பார்க்கணும். எந்த மாதிரியான ஆதிபத்தியம் அப்படின்னு சொன்னால், கடக லக்னத்துக்கு சனி வந்து 7க்கும் 8க்கும் வீட்டுக்கான ஆதிபத்தியத்தை பெறுவார். இப்போ என்ன நடக்கும்? 8ஆம் வீடோட மோசமான ஆதிபத்தியத்தை செய்யக்கூடிய அவர் வந்து சனி பயிற்சியில் மோசமான இடங்களுக்கு போகும்போது கொடுமையான பலன்களை ஏற்படுத்துகிறார் இல்லைங்களா? இதே இது சிம்ம லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 6க்கும் 7க்கும் அதிபதி ஆகும்போது ரெண்டு மோசமான திசைகளை செயல்படுத்திடுறாங்க. ஸோ இந்த இடத்துல அவர் கோச்சார கிரகமாக வந்து இருக்கும் பொழுது, மகரத்திலேயோ கும்பத்திலேயோ வந்து இருக்கும்போது கடுமையான விளைவுகளை ஏற்படுத்துகிறார். ஏன்னா அவர் அந்த ஆதிபத்தியத்துக்கான வேலைகளை செய்கிறார், அவ்வளோதாங்க விஷயம். மற்றபடி இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து அவர் வந்து துலாம் லக்னத்திற்கு அவர் பார்த்தீங்கன்னா 4க்கும் 5க்கும் அதிபதியாக வர்றார் இல்லைங்களா? அப்போ அவருடைய வேலைகள் என்னது? 4க்கும் 5க்கான வேலைகள்னா அவர் செய்கிறதுக்கு மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அவருடைய வேலை அது.
ஸோ அவர் வந்து என்ன செய்ய வேண்டாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மீன லக்கணமே வச்சுக்கிடுவோம். அந்த மீன லக்கணத்துக்குன்னு எடுத்துப்படலாம். அவர் எதுக்கு அதிபதியாக வரார்? 11ஆம் வீட்டுக்கும் 12ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வரார். ஸோ 11ஆம் வீட்டுடைய நற்பலன்களையும் அவர் தான் கொடுக்க ஆகணும் இல்லைங்களா? அப்போ அவர் நல்லதும் சேர்த்தா செய்வார். அஃப்கோர்ஸ் 12ஆம் வீட்டுடைய ஆதிபத்தியத்தையும் அவர் கொடுக்கறனால விரைய பிரச்சனைகள் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் 11ஆம் வீட்டு வேலைகளையும் சேர்த்தே செய்கிறதுனால நல்லதையும் செஞ்சு தான் அவர். ஸோ எந்த வீட்டுக்கு அதிபதியாக வராரு அப்படின்றது நம்மளுடைய சுய ஜாதகத்தில் பார்க்கணும். ஸோ இந்த மூணு தாங்க நமக்கு ரொம்ப முக்கியம். லக்னாதிபதியோட வலு, எந்த 6 தசை நடக்குது, 6 8ஓட தசை நடக்குதா, இல்லை 5 9ஓட தசை நடக்குதா, எந்த வீட்டிலேருந்து நடக்குது, 2. மூணாவது வந்து நான் இப்போ லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி அது எந்த ஆதிபத்தியத்தை பெறுது, சனி வருதுன்னா எந்த ஆதிபத்தியத்துக்கான காரகத்துவம், அந்த இடம் பாவம் எப்படி இருக்குது, இந்த மூன்று நிலைகளையும் சீர்தூக்கி பார்க்காம வெறுமனே சனி பெயர்ச்சியை பற்றி பயப்படுறது தவறான ஒரு விஷயங்க. ஸோ சனி பெயர்ச்சியை பற்றி யார் பயப்படணும் அப்படின்னா, இந்த மாதிரியான மோசமான திசையோ மோசமான லக்னாதிபதி வலுவோ ஆதிபத்தியங்களுடையவங்க பயப்படணும். லக்னாதிபதி வலு இருக்கக்கூடியவங்க, நல்ல தசை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு சனி பெயர்ச்சி நல்ல விளைவுகளையும் சேர்த்தே ஏற்படுத்தும். ஏன்னா சனி வந்து கெட்டது மட்டும் இல்லைங்க, நல்லதும் சேர்ந்து செய்யக்கூடியவர். உதாரணத்துக்கு அவர் 11வது அதிபதியாக வராருன்னு வச்சுக்கோங்க, அவர் நல்லது செஞ்சது கடமைப்பட்டவர். 4வதுக்கும் 5வதுக்கும் வராருன்னு வச்சுக்கோங்க, அவர் பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியால் நல்லதை தான் செஞ்சாகணும். ஸோ இதில் சனி பெயர்ச்சி பற்றின ஒரு விளக்கம் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய சுய ஜாதகத்துலேயும் சரி, இல்லை நம்ம வரக்கூடிய ஜோதிடர்கள் கஸ்டமருக்கு வரக்கூடிய ஜாதகத்துலேயும் வரக்கூடியவங்களுடைய வலு எந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு, தசை என்ன இருக்குது, லக்னாதிபதி, இதெல்லாம் நம்ம சீர்தூக்கி பார்த்து அவங்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்கணும். எல்லாரும் பயப்பட வேண்டாம் அப்படின்றதும், பயப்பட வேண்டியவங்களுக்கு அதுக்கான சரியான பரிகாரங்களை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு, ஸோ இந்த சனி தசை வந்து எல்லாருக்கும் நன்மை அளிக்கணும். மார்ச் 29ஆம் தேதி வரக்கூடியது எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள், நல்ல முன்னேற்றங்கள், நல்ல பாக்கியங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.